வணக்கம் மாணவர்களே, இன்றைய வகுப்பில் தமிழ் பாடப்பகுதியில் 25வது பாடமான கொன்றைவேந்தன் என்ற பாடத்தை பற்றி பார்க்கலாம். கொன்றைவேந்தன். கொன்றைவேந்தனை இயற்றியவர் ஔவையார். ஔவையார் தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெண் புலவர். மனிதனின் வாழ்க்கைக்கு பயன்படும் கருத்துக்களை கொன்றைவேந்தன் மூலம் கூறியுள்ளார் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி போன்ற பல நீதி நூல்களையும் இயற்றியுள்ளார். முதல் பாடல் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயும் தந்தையும் கண்முன்னே காணும் தெய்வங்கள் ஆவர். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம் கண்முன்னே காணும் தெய்வங்கள் யாருன்னா அம்மா அப்பா. ஏன்னா நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை தீர்த்து வைக்கிறது அவங்கதான். இரண்டாவது பாடல் ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் ஆர்வத்துடன் செஞ்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். மூன்றாவது பாடல் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். கணக்கும் மொழியும் இரு கண்கள் போன்றவை. ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்களுமே ரொம்ப முக்கியம். அது போலதான் கணக்கு என்பது எண்கள், மொழிங்கிறது தாய்மொழி. இவை இரண்டுமே ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் போன்றவை ஆகும்னு சொல்றாங்க. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. சேமித்த பொருளை விட கல்வியே உண்மையான செல்வம். நாம் சேமித்த பணமோ பொருளோ எப்ப வேணாலும் செலவாகி விடும். அதனால் சேமித்த பணமும் குறைந்து விடும். ஆனால் நாம் படித்த கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா வளரதான் செய்யும், குறையாது. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்மையான செல்வம் எதுன்னா கல்விதான். ஐந்தாவது பாடல் தீரா கோபம் போராய் முடியும், நெடுநாள் கோபம் சிக்கலில் முடியும். நாம் யாரிடமாவது கோபப்பட்டோம்னா உடனே அதை சரி செய்து விடணும் சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கோபமே பெரிய பிரச்சனையில வந்து முடியும்னு சொல்றாங்க. அடுத்து ஆறாவது பாடல் நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும், இணக்கம் இல்லாத நட்பு துன்பம் தரும். நீங்க யாரிடமாவது நட்பாக பழகும் போது அவங்க குணத்தை நன்றாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்க குணமும் நண்பரின் குணமும் வேறுபட்டு இருந்தா அந்த நட்பு நிலைத்திருக்காது, துன்பத்தை தரும்னு சொல்றாங்க.
ஏழாவது பாடல், நுண்ணிய கருமம் எண்ணி துணி, சிறிய செயலாக இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். ஒருவர் செய்யும் செயல் சின்ன செயலாக இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. எந்த செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி சிந்தித்து முடிவு எடுக்கணும்னு சொல்றாங்க. எட்டாவது பாடல், பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர், தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும். நம் வாழ்க்கைக்கு தீமை தரக்கூடிய எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும்னு சொல்றாங்க. நல்லதை வைத்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. ஒன்பதாவது பாடல், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், அமிர்தம் போன்ற அரிய உணவையும் பகிர்ந்து உண்ண வேண்டும். அமிர்தம் என்ற உணவு ரொம்ப சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட உணவு நம்மிடம் இருந்தாலும் அதை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல பழக்கம்னு சொல்றாங்க. பத்தாவது பாடல், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், செயல்களுக்கு ஏற்பவே விளைவுகள் இருக்கும். அதாவது நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் நல்லது வரும், தீமை செய்தால் தீமைதான் திருப்பி வரும். அதனால் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நல்லதா கெட்டதான்னு பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 10 பாடலும் உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புறேன். நன்றி மாணவர்களே.